வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தில்லைநகரை சேர்ந்தவர் ஸ்ரீராம். அதிமுக நிர்வாகியான இவர் முன்னாள் நரசிங்கபுரம் சேர்மனாக இருந்தார். ஆத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளி எதிரில் உள்ள வேன் ஸ்டாண்டில் நரசிங்கபுரத்தை சேர்ந்த பழக்கடை கணேசன் மற்றும் நண்பர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். ஸ்ரீராமின் மகள் கணவருடன் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடு காரணமாக வீட்டிற்கு வந்துவிட்டார். இது தொடர்பாக பழக்கடை கணேசன் ஸ்ரீராமின் சம்பந்திக்கு ஆதரவாக பேசியுள்ளார். இதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த கணேசன் தான் மறைத்து வைத்திருந்த பழம் வெட்டும் கத்தியால் கணேசனை தாக்கினார். ஸ்ரீராம் தலையில் காயம்பட்டு மயங்கி விழுந்தார். பழக்கடை கணேசன் எஸ்கேப் ஆனார். அருகில் இருந்தவர்கள் ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். போலீசாரிடம் தனது மகளின் மாமனாரின் குடும்பத்தார் தூண்டுதலின் பேரில் கணேசன் கத்தியால் குத்தியதாக ஸ்ரீராம் புகார் கூறினார். ஆத்தூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
என் சம்பந்திக்கும் எங்களுக்கு குடும்ப பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்க. இதில் வந்து எனக்கு பழக்கப்பட்டவங்களே வச்சு காசு கொடுத்து அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணி கத்தியில் வந்து குத்திட்டாங்க. சாயந்தரம் ஒரு ஆறு மணி குத்துமான் டக்குன்னு ஏஞ்சிக்கிட்டேன். இல்லைன்னா கத்தி குத்து இங்கே பட்டிருங்க. ஏஞ்சினாலும் இங்கே பட்டுச்சு, தப்பிச்சு விடான்ட்டேன். உயிர் உயிர் பிழைக்க தப்பிச்சு விடான்ட்டேன் நான்.
யார் குத்துனது யாருங்க?
குத்துன கணேசன் சொல்லிட்டு நரசிம்மத்துக்காரங்க வேன் டிரைவரை. இவர் வண்டிக்கு போகிறதில்ல, பழ வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு அவர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தம்மம்பட்டியில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பனிரெண்டு வயது சிறுமிக்கு நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரை சேர்ந்த கூலி தொழிலாளி குமார் பாலியல் தொல்லை கொடுத்தார். சிறுமியின் பெற்றோர் புகாரின் பேரில் தம்மம்பட்டி போலீசில் குமாரை கைது செய்தனர். இவ்வழக்கு சேலம் போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணையில் குமார் குற்றவாளி என்பது உறுதியானது. நீதிபதி ஜெயந்தி இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். திருச்சி மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நடைபெற்று வருகிறது. ஆர் சி மேல்நிலைப் பள்ளியில் கலெக்டர் பிரதீப்குமார் ஆய்வு செய்தார்.
பழக்கடைகளில் பழங்களில் அந்த மாதிரி கல கலப்படம் பண்ணால் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். உதாரணமாக நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, தர்பூசணியில் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு கலர் ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மக்கள் வந்து பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரெட்டிஷாக, அதாவது வந்து பழங்கள் அப்படின்னா வந்து சில இடத்துல அந்த கருப்பு புள்ளிகள் வந்து இருக்க தான் செய்யும். ரொம்ப சுத்தமாக இப்போ வாழைப்பழம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து முழுமையாக அது மஞ்சள் கலரில் இருக்குது, இல்லை தர்பூசணி வந்து முழுமையாக வந்து சிவப்பு கலரில் இருக்குது, ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னா வந்து அதை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உடனடியாக புகார் தெரிவித்தால் அலுவலர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நிச்சயமாக அதை சீஸ் செஞ்சு அதுக்கப்புறம் அவர்கள் மீது நடவடிக்கை ஏற்படும். அலுவலர்கள் தொடர்ந்து சோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பழங்கள் மட்டும் இல்லை, இந்த வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய பருகக்கூடிய ஜூஸ் ஐட்டம் உட்பட இப்போ சுகர்கேன் ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா அது சுத்தமில்லாத சுகாதாரமற்ற முறையில் வந்து தயாரிக்கப்படும் அந்த பழச்சாறுகளையும் வந்து சீஸ் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வெயில் காலங்களில் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மூன்று மணி வரை வந்து நேரடியாக வெயிலில் செல்வதை வந்து பொதுமக்கள் வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா அதிகப்படியான வெப்பம் இருக்கும் காரணத்தினால் வந்து அவர்கள் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய நீர் ஆகார ஆகாரங்களை வந்து எடுத்துக்கொள்வது நல்லது.
புரதச்சத்து இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. லைக் சிக்கன் அந்த மாதிரியான ஐட்டம்ஸை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நீர் ஆகாரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரடியாக வெயிலில் வந்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டால் தலையை வந்து கவர் பண்ணிட்டு போகணும். ஒரு கேப்போ இல்லை தலையில் ஒரு துணியோ போட்டு கவர் பண்ணிட்டு போகணும். இது செஞ்சாலே போதும், ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து நம்மளால் பாதுகாத்துக்கொள்ள முடியும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பெருமுச்சு பகுதியைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ், வயது இருபத்தி மூன்று. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வீட்டில் தனியாக இருந்த அதே பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். மாணவியின் பெற்றோர் போலீசில் புகார் கூறினர். அரக்கோணம் மகளிர் போலீசார் மோகன்ராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கு விசாரணை ராணிப்பேட்டை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்தது. குற்றவாளி மோகன்ராஜுக்கு எட்டு ஆண்டுகள் சிறை, பனிரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் மற்றும் சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு வழங்க நீதிபதி செல்வம் உத்தரவிட்டார்.